இப்போ சொரியாசிஸ் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிப்பு, தாங்க முடியாத அரிப்பு இருக்கும். அரிப்பு இருக்கேன்னு சொல்லிட்டு சொரியும் போது என்ன ஆகும்னா அங்கே வந்து அந்த சீழ் வடியறது, ரத்தம் வடியறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாமே இருக்கும். சில பேர் வந்து ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க, நிறைய பேஷண்ட்ஸ் வரும்போது எப்படி சொல்லுவாங்கன்னா, டாக்டர் ஃபர்ஸ்ட் தலையில பொடுகு மாதிரி இருந்துச்சு, சாதாரண பொடுகு தான் நினைச்சு நான் விட்டுட்டேன், பார்த்தா அதுக்கப்புறம் தலையில இருந்து அப்படியே கழுத்துல பரவுச்சு, இப்ப கை கால் உடம்பு ஃபுல்லா இருக்கு டாக்டர், என்ன பண்றதுன்னு சொல்லி வருவாங்க. கை காலில் வந்து வெடிப்பு இருக்கும்னு சொன்னேன். இது வந்து இப்ப சொரியாசிஸ்ல வந்து டைப்ஸ் இருக்கு. சில பேர் தலையில மட்டும் வரும், சில பேர் கை காலில் மட்டும் வரும், சில பேருக்கு வந்து காயின் ஷேப் பேச்சஸ் இருக்கும், சில பேருக்கு அதுலேயே சீழ் வடியும். அந்த மாதிரி அந்த கை காலில் மட்டும் வந்து வெடிப்பெடிப்பா வர்றது வந்து பாம பிளான்டா சொரியாசிஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நிறைய பேர் என்ன நினைச்சிருவாங்கன்னா, சாதாரண பித்த வெடிப்பு, காலில் வந்து வெடிப்பெடிப்பா வரும், இதை வந்து பித்த வெடிப்புன்னு நினைச்சு அப்படியே விட்டுருவாங்க. இது காலப்போக்கில் என்ன ஆகும்னா இந்த மம்முட்டியை வச்சு வெட்டின மாதிரி இருக்கும். அதனால இது வந்து ஆரம்ப நிலையிலேயே நீங்க வந்து டாக்டரை கன்சல்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும்.